ஆதவ் அர்ஜுனா எல்லாம் போட்டு ஒரு மாதிரி ஆக்கிட்டாங்க விஜயை. ஆக்கிட்டாங்களா, அதுலேருந்து அவனால் மீள முடியாது, விஜயால் மீண்டு வர முடியாது. காவி ஆகிட்டார், பாவி ஆகிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவருடைய பேச்சினுடைய சாராம்சம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இல்லை, வர 26ல் எப்பவுமே அப்படி போக மாட்டார். இன்னைக்கு வந்து ஆதவ் அர்ஜுனா கிட்ட வந்து அவங்க மாமனார் கிட்ட வந்து எக்கச்சக்கமாக பணம் இருக்குது. இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, கடந்த முறை தேர்தலுக்கு முன்னாடி வந்து பாஜகவுக்கு 1500 கோடி தான் விடுதலை சிறுத்தையை தேர்ந்தெடுத்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொல் திருமாவளவனை ஏன் வந்து அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சு அது ஒரு விவாத பொருள் ஆயிடுச்சு பாருங்க. அண்ணன் வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா, திருமாவளவன் அண்ணனை பொறுத்தவரையிலும் என்னுடைய பார்வையில் 2 கருணாநிதிக்கு சமமான நபர். அரசியல் காய் நகர்த்து. அப்போ இவர் என்ன பண்றாரு, ஒரு கேம் ஆடுறாரு, பொலிட்டிக்கல் கேம். அதுதான் அந்த மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு ப்ளஸ் ஆதவ் அர்ஜுனா வச்சு காய் நகர்த்து, வேற எதுவுமே இல்லை.
Zhagaram Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டியை பரிசாக வெல்லுங்கள். தினமும் குலுக்கல் முறையில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ் தேசிய நாட்காட்டி பரிசாக வழங்கப்படும். மேலும் 150 ரூபாய் மதிப்புள்ள 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டி Zhagaram Voice சப்ஸ்கிரைப்ஸ்க்கு மட்டும் வெறும் 99 ரூபாய்க்கே சலுகை விலையில் கிடைக்கும். மேலும் தொடர்புக்கு 8122090770.
Zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2026 அரசியல் கட்டம் வந்து பரபரப்பா வந்து நகர்ந்துட்டு இருக்கு. அண்ட் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து அடுத்து எந்த களத்துக்கு வந்து போக போறாரு, எந்த கட்சியோட வந்து இணைய போறாரு அப்படின்றதுதான் டாக் ஆஃப் the டவுனா வந்துட்டு இருக்கு. இதை தாண்டி வந்து நிறைய அரசியல் நகர்வுகளை நம்மள்ட்ட வந்து பேசுறதுக்காக வந்து வந்திருக்காங்க. இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் தடா ரஹீம் அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? ஓகே, பார்த்தது சந்தோஷம். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நீங்க seeman அவர்களை வந்து சந்திச்சுட்டு வந்ததா நாங்க கேள்விப்பட்டோம். என்ன விதமான ஒரு சந்திப்பு, என்ன பேசுனீங்க?
அது ஸ்பெஷல் ஒன்றும் இல்லை. ஜனவரி 27 என்னுடைய அரசியல் ஆசான் பழனி பாபா வந்து விதைக்கப்பட்ட நாள் ஜனவரி 28. அப்போது வந்து எப்போவுமே நாங்கள் வந்து எங்கேயாவது ஒரு பெரிய மாநாடுன்னு சொல்ல முடியாது, பொதுக்கூட்டம் மாரி பெருசாக போடுவோம். அதுக்கு சிறப்பு அழைப்பாளர்கள் வந்து அழைப்போம், யாரையாவது ஒருத்தரை. அப்போது இந்த முறை ஜனவரி 28 வந்து பழனியில் நடத்துகிற மாதிரி ஒரு பிளான் போட்டோம். போட்டு சரி அதுக்கு வந்து யாரை அழைக்கலான்னும் போது சரி நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman ஐ அழைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணிட்டு தான் போய் சந்தித்தேன். அது சம்மந்தமாக சந்தித்து அப்படி கேட்டேன். அவரும் நிச்சயம் நடத்தலாமே,
ஸோ அந்த விழா நடக்க போகுது கண்டிப்பா.
நிச்சயம் அது நடக்க போகுது, ஆனால் நான் நடத்துகிறேன், நீங்கள் வந்து கலந்துக்குங்கன்னு சொன்னேன். பட் அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நம்ம 2 பேரும் இணைஞ்சு நடத்தலானே அப்படின்ட்டாரு. ஸோ ரொம்ப சந்தோஷம்ண்ணே அப்படின்னு.
அது கேட்குறப்ப இன்னும் சந்தோஷமா இருந்துச்சு.
ஆமாம், ஏன்னா நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சி இல்லையா? அப்போ அந்த அரசியல் கட்சி இணைந்து நடத்துறது மிகப்பெரிய அளவுக்கு நமக்கு பெருமை தானே. ஆனால் நானே அது ஓகேண்ணே அப்படி, நன்றி அப்படின்னு.
உங்களோட சந்திப்பு முன்னாடியே எத்தனை வருஷங்களுக்கு முன்னாடி இல்லை நாட்களுக்கு முன்னாடி நடந்துச்சா? எத்தனை
இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு. இப்படி உட்காந்து ஃப்ரீயாக பேசி ரொம்ப நாள் ஆச்சு. நேற்று வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தார் அவரும், நம்மளும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தோம். ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயாக ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் அப்படியே ஜாலியாக பேசிட்டு இருந்தோம். வேற என்ன.
நிச்சயமா அரசியல் பத்தி டெஃபினட்டா வந்து பேசியிருப்பீங்க, நிறைய பேசியிருப்பீங்க.
seeman பேசுகிறாருன்னு சொன்னால் அரசியல் இல்லாமல் இருக்கும்?
கண்டிப்பா இருக்காது, இருக்காது.
பின்ன அவர் சாதாரணமான பேச்சு, ஒரு செய்தியாளர் சந்திப்பில் கூட அரசியல் தான் பேசுவார். போது தனிப்பட்ட முறையில் பேசும்போது நிறைய பேசதான் செய்வார். இந்த வாக்கு விகிதாச்சாரம், அது இது, இப்போ இருக்கிற சூழல்கள், மற்ற அரசியல் கட்சிகள், தலைவர்கள், நான் என்ன பண்ணுறேன், நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணுது, நாம் தமிழ் கட்சியை ரவுண்டப் கட்டி அடிக்கிறாங்க இல்லையா, அந்த விஷயங்கள். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஆனந்த விகடனில் வந்து காவி இது போட்டு ஒரு அட்டை படமே வெளியிட்டிருந்தாங்க. அப்போ அது போட்டது. அதேமாதிரி வந்து நிறைய பேர் வந்து இப்போ வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 26ல் வந்து இது நாம் தமிழர் கட்சி வந்து பிஜேபி கூட கூட்டணி வைக்கும்,
கண்டிப்பா அது மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருந்துச்சு. நாம் தமிழர் வந்து
பிஜேபி கூட கூட்டணி வைக்கப்படுது, இப்படியெல்லாம் பேசுகிறாங்க இல்லையா. அப்போ அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து ஃப்ரீயாக பேசிட்டு இருந்தோம். வேற ஒன்றும் இல்லை. நான் எப்படி போய் கூட்டணி வைக்க முடியும்? நான் ஒரு தமிழ் தேசிய சித்தாந்தத்தோடு ஒரு கட்சியை வந்து கட்டமைச்சு தொடர்ந்து 15 ஆண்டுகளாக நான் நடத்திட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது அப்போ பிஜேபி என்னை கூப்பிடலன்னு சொல்ல முடியாது, கூப்பிட்றாங்க, எல்லாருமே கூப்பிட்றாங்க. 2% 3% வாக்கு வச்சு சதவீதம் வச்சுருக்கவங்க கூப்பிட்டு கோடிக்கணக்கில் காசு கொடுக்குறாங்க, சீட்டு கொடுக்குறாங்கன்னும் போது அப்படி நிற்கணும்னா நான் ஈஸியாக நின்றுட்டு போவேன். ஆனால் எனக்கு அப்படி எண்ணம் இல்லை. நான் இருக்கிற வரையிலும் இந்த கட்சி வெற்றி பெறணும், தோல்வி அடையணும், அது வேற விஷயம். இருந்தாலும் நான் வந்து இது இறுதி வரையிலும் என்னுடைய இலக்கு வந்து நான் தனியாக தான் இருப்பேன். ஒரு கால் 20% மேலே வாக்கு சதவீதம் கிடைச்சதுன்னா எனக்கு அப்போது ஒற்றை கருத்து உள்ள சில கட்சிகளை என் கூட இணைச்சிக்குவேன்.
2026 வந்து தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவரோட இணைந்து பணியாற்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. அதுக்கப்புறம் அது கொள்கையால தான் வேறுபட்டதுன்றதையும் தனிப்பட்ட முறையில் ஏதாவது சொன்னாங்களா?
இல்லை, விஜயை பற்றி ஒரு பெரிய அளவுக்கு அவன்லாம் ஒரு ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி தான் பேசுகிறப்பல. அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல அவர். ஏன்னா அது அந்த சப்ஜெக்டுக்குள்ளவே அவ்வளோவா போகல.
அது சம்பந்தமா எதுவுமே பகிர்ந்துக்கலையா?
இல்லை, அவன் என்னன்னா இப்போ ஆதவர்ஜுனா எல்லாம் போட்டு ஒரு மாதிரி ஆக்கிட்டாங்க விஜயை. ஆக்கிட்டாங்களா, அதுலேருந்து அவனால் மீள முடியாது, விஜயால் மீண்டு வர முடியாது. போட்டோம், அது நமக்கு என்ன ஆச்சு, போய் தொலைக்கிட்டான் அப்படின்ற மாதிரி தான் அவர் பார்க்குறாரு. ஏன்னா இப்போ ஆதவ் அர்ஜுனா போனது, இப்போ அவன் அந்த மாநாட்டில் பேசினது, மற்ற விஷயங்களெல்லாம் வச்சு அவர் ஜீர்ணிச்சுக்கிட்டு இப்போ அவருடைய இது வந்து கொஞ்சம் மாறி வேறு மாதிரியாக ரூட்டுக்கு போகும்போது அப்போ நம்முடைய அந்த சித்தாந்தத்துக்கு ஒத்து வர மாதிரி அவருடைய முடியாது. அப்படி இருக்கும்போது அவர் கூட இருந்தாருன்னா என்னால் எப்படி பதில் சொல்ல முடியும் மக்கள்கிட்ட அப்படின்ற மாதிரி தெளிவாகவே பேசுகிறாப்புல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா திமுக ஐடி விங்கும் சில நபர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தொடர்ந்து வந்து இல்லை அவர் பாஜக கூட போக போகிறாரு, பாஜக கூட கூட்டணி வைக்க போகிறாரு, பாஜக கூட போயிட்டாரு, காவி ஆகிட்டார், பாவி ஆகிட்டார் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆனால் அவருடைய பேச்சினுடைய சாராம்சம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இல்லை, வர 26ல் எப்பவுமே அப்படி போக மாட்டார் அப்படின்றது தான் உறுதியான.
ம். ஆனா எல்லாருமே வந்து கூட்டணி எதிர்பார்த்தது வந்து இவங்க 2 பேர் வருவாங்க, அண்ணன் தம்பி இருப்பாங்கன்ற ஒரு கூட்டணி இருந்துச்சு நீங்க சொன்ன மாதிரி. இப்போ வந்து seeman அவர்களோட மிகப்பெரிய ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஜோன் என்ன அப்படின்னா, அவர் கூட்டணி வைக்காததுதான். ஸோ அப்படி ஒரு கட்சி வரப்போ சரி வைக்கலாமோன்னு ஒரு ஐடியாவிலும் இருக்கிறப்போ அது அப்படியே தகர்ந்து போறப்ப திருப்பியும் தனிச்சு நின்று போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து.
இல்ல, அதுதான் சொல்றாரு. அவர் தனிச்சு நின்னு போராடி தான் ஆகணும். வேற வழி இல்ல. இப்ப நான் வந்து இந்த கட்சிகளை இணைச்சேன்னு சொன்னா, இல்லது நான் இந்த கட்சி கூட இணைஞ்சேன்னு சொன்னா, நான் இது நாள் வரையிலும் நான் பேசிட்டு வந்த இந்த அரசியலை நான் பேச முடியாம போயிடும். புரியுதுங்களா? அப்ப என்னுடைய குரலை விட அவங்க குரல் ஓங்கி ஒலிக்கும். ஓங்கி ஒலிக்கும் போது அப்ப என்னுடைய கொள்கையெல்லாம் மோசம் மூட்டை கட்டி வைக்க வேண்டியது. அப்போ என்கிட்ட கேள்வி எழுப்புவாங்கல்ல, நீ ஒரு கொள்கை திட்டத்தோட வந்தீங்க, இந்த கொள்கை திட்டம் என்ன ஆச்சு அப்படின்னு கேள்வி வைப்பாங்க. அதனால என்னுடைய கொள்கை திட்டங்களை நான் நிறைவேற்றுவதற்காக நான் தொடர்ந்து தனியாக தான் களம் காணுவேன். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு அது பார்த்துக்கலாம். அது மக்கள் வந்து நிச்சயம் வந்து மாறுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்ற மாதிரி உறுதியாகவே இருக்காரு.
கண்டிப்பா. இப்போ வந்து திருமாவளவனோட ஒரு லேட்டஸ்டான அவர்களோட ஒரு லேட்டஸ்டான ஒரு நகர்வுகள்லாம் பாக்குறப்போ மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி மக்கள் மத்தியிலையும் இருக்கு, பொதுவான கட்சியில இருக்கவங்க மேலேயும் இருக்கு. seeman அவர்கள் எப்படி பார்த்தாரு, அதை ஏதாவது உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு?
இல்ல, அது வந்து என்ன சொல்றேன்னா, அதான் ஆதவ் அர்ஜுனா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அது எல்லா ஆதவ் அர்ஜுனா வந்து எல்லாரையும் போய் சந்திச்சு இருக்காப்புல. அதான் இப்ப இல்ல, சில நாட்களுக்கு முன்னாடியே வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து புஷ்பா 2 படம் பார்த்தீங்களா? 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 அதுல எப்படி பணத்தை கொடுத்து முதல்வரே மாத்துறாங்கல்ல, பணத்தை கொடுத்து முதல்வர் எம்எல்ஏக்கள் வேலைக்கு வாங்கி மாத்துறாங்க.
கடைசியில
அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல அவன் வந்து அரசியல்ல வந்து உள்ள வந்திருக்க மாதிரி தெரியுது.
அதை seeman அவர்கள் சொல்லியிருக்காங்களா?
இல்ல இல்ல இல்ல, நான் சொல்றேன், அவரும் அதை வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆமோதிக்க மாதிரி அப்படியே இருக்காப்புல. ஆனா உண்மை அப்படிதான். ஏன்னு சொன்னா சீமானையும் சந்திச்சிருக்காப்புல, அதன் பிறகு விடுதலை சிறுத்தை, அப்புறம் வந்து tvk vijay, இப்போ இந்த 3 பேரையும் கூட்டும் போய் அதிமுக கூட கூட்டணி வைக்கிற மாதிரி, 3 பேருக்கு துணை முதல்வர் போஸ்டிங் கொடுக்குற மாதிரி அப்படியெல்லாம் வந்து பேச்சு நடந்திருக்கு. அப்போ வந்து நான் அதெல்லாம் கேட்குறேன் அவர்கிட்ட, அண்ணன்கிட்ட வந்து இதெல்லாம் நடந்ததா, அப்படியெல்லாம் சொன்னாங்களா அப்படின்னு கேட்குறேன். அதை வச்சுன்னா உங்களை சந்திச்சாருன்னு கேள்விப்பட்டேன் நான் அப்படின்னு. ஆமாண்ணே வந்து சந்திச்சாருண்ணே, என்னை வந்து சந்திச்சாப்புல, அதெல்லாம் சந்திச்சாரு. அதான் அது எல்லாம் கூட்டணி விஷயமாவே பேசிட்டு இருந்தார். நமக்கு ஒத்து வராதுன்னு ஒதுங்கிட்டார் அவரு. நம்ம
ஆனா நீங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட் படி பாத்தீங்கன்னா ஏடிஎம்கேல வந்துட்டு எடப்பாடி முதலமைச்சராகவும் இவங்க வந்து துணை முதல்வராகவும் seeman அவர்கள், விஜய் அவர்கள் அண்ட் இந்த சைடுல திருமாவளவன் துணை முதல்வர்களா அந்த பிளான்ல போய் ஆதவ் அர்ஜுனா சந்திச்சிருக்காங்கன்றத உண்மை.
ஆதவ் அர்ஜுனா அந்த கான்செப்ட் வச்சுட்டு தான் அவர் தமிழக அரசியல் இப்ப களம் கண்டுட்டு இருக்காரு.
ம்.
அந்த கான்செப்ட் தான்.
ம். நீங்க சொல்றப்போ எனக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து ஞாபகம் வருது. சமீப காலத்துல அமீர் அவர்கள், இயக்குனர் நடிகர் அமீர் அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து வைக்கிறார். என்னன்னா, செல்வந்தர்களோட சேர்ந்து பயணிக்கிறது வந்து எந்த அரசியல் கட்சிக்கும் வந்து நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி ஆதவ அர்ஜுனாவை மறைமுகமா வந்து விமர்சனம் பண்றாரு. ஸோ அது நிதர்சனமான உண்மைன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, உண்மைதானுங்க. கார்பரேட்டுகள் கூட துணை போனோம்னு சொன்னால் அது நிச்சயம் வந்து நம்ம மக்களுக்காக செயல்பட முடியாது. நாளைக்கு கார்பரேட்டுகள் என்ன சொல்கிறாங்கன்னா அதுதான் செய்ய முடியாது. இன்னைக்கு வந்து ஆதவ் அர்ஜுனா கிட்ட வந்து அவங்க மாமனார் கிட்ட வந்து எக்கச்சக்கமாக பணம் இருக்குது. இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, கடந்த முறை தேர்தலுக்கு முன்னாடி வந்து பாஜகவுக்கு 1500 கோடி, திமுகவுக்கு 500 கோடி, இது எலக்ட்ரோ பாண்டு மூலிமா மார்டின் குரூப் கொடுத்துருக்கு, 2000 கோடி கிட்ட கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் மற்ற மற்ற கட்சிகள் தெலுங்கு தேசத்துக்கு எவ்வளோ கொடுத்து, ஏன்னா எல்லா மாநிலத்திலுமே அவங்க லாட்டரி வியாபாரம் இருக்குது. தெலுங்கு தேசத்துக்கு எவ்வளோ கொடுத்தது, காங்கிரஸுக்கு எவ்வளோ கொடுத்தது, அல்லது மாநில கட்சிகளுக்கெல்லாம் எவ்வளோ கோடி கொடுத்தாங்கன்றது தெரியாது. புரியுதுங்களா? தெரிஞ்சே 2000 கோடி கிட்ட போயிருக்குன்னு சொன்னால் அப்போ அவங்ககிட்ட பணம் அளவுக்கு மீறி ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது இப்போ அரசியல் அதிகாரம் பெறணும்னு துடிக்கிறது வந்து இயல்பு தானே மனிதன். புரியுதுங்களா? இப்போ அந்த அடிப்படையில் தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அவர் வந்து ஆதவ அர்ஜுனாவை மருமகனை வந்து தமிழ்நாட்டு அரசியலில் இறக்கி விட்டுருக்காரு. மகனை வந்து பாண்டிச்சேரியில் இறக்கி விட்டுருக்காரு. இறக்கி விட்டு அரசியல் அதிகாரத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டா நல்லது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னு சொன்னீங்கன்னா, இப்போ நீங்கள் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் பாரிவேந்தர் இருக்காரு. முன்னாடி தேர்தல் நடக்கும்போது அவர் எல்லா கட்சிக்கும் டொனேஷன் கொடுப்பார். 10 கோடி 15 கோடின்னு எல்லா கட்சிக்கும் கொடுப்பார். ஒரு கட்டத்தில் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நம்ம என்ன இவங்களுக்கு கொடுக்குறோம், நம்மளே ஒரு கட்சி ஆரம்பிச்சிருவோம்னு சொல்லிட்டு அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சார். புரியுதுங்களா? கட்சி ஆரம்பிச்சார், எம்பி ஆனதெல்லாம் அந்த கதை தான். அவர் கட்சி ஆரம்பிக்கணுன்றோ எம்பி ஆகணுன்றதோ அவருக்கு அவசியம் இல்லை. பட் அவர் புரிஞ்சுக்கிட்டார், நம்ம எத்தனை காலத்து தான் இவங்களுக்கு காசு நம்ம வந்து கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு மறைமுக 2000 3000 பிஸ்னஸ் பண்ணி கூட நம்ம இவங்களுக்கு கோடிக்கணக்கில் கொட்டிட்டு இருக்கோம், நம்மளே அந்த அதிகாரத்துக்கு போகணும்னு ஒரு ஆசை வந்தது இல்லையா பச்சைமுத்துக்கு. அப்புறம் தானே வந்து புதிய தலைமுறைன்ற ஊடகம் ஆரம்பிச்சாரு. எல்லாமே பிறகுதானே. இப்போ அவங்ககிட்ட போய் யாராவது டொனேஷன் கேட்க முடியுமா? பச்சைமுத்து கேட்க முடியாது இல்லையா? இப்போ அதே நிலை தான் மார்ட்டினுக்கும் உருவாகி. அவங்க வந்து சம்பாதிச்சது 2ஆம் நம்பர் வியாபாரமாக இருந்தாலும், லாட்ரி மூலியமாக சம்பாதிச்சிருந்தாலும் எக்கச்சக்கமான காசு அவங்ககிட்ட வந்துச்சு. இப்போ அப்படி இருக்கும்போது அப்போ பணம் இருக்கும்போது இப்போ அதிகாரத்துக்கு வரணும். அப்போ அதிகாரத்துக்கு வரணும்னா என்ன பண்ணலாம்? இப்போ நம்ம ஒரு கிங் மேக்கராக ஆகணும் ஃபர்ஸ்ட்டு. நம்ம மக்கள் மத்தியில் எப்படி அறிமுகம்? அப்போது இருக்கிற தமிழக அரசியல் கட்சியில் எந்த அரசியல் கட்சியில் நம்ம இறங்கணும்னு சொன்னால் ஹைலைட் ஆகும். அப்போ இருக்கிற பணத்தை செலவு பண்ணி ஹைலைட் ஆக்கணும் அப்படின்ட்டு தான் விடுதலை சிறுத்தையை தேர்ந்தெடுத்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொல் திருமாவளவனை ஏன் வந்து அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சு அது ஒரு விவாத பொருள் ஆயிடுச்சு பாருங்க.
அது வந்து உண்மையிலேயே வந்து இப்ப நான் இன்னொரு நேர்காணல் எடுத்தப்ப கூட ஒரு அண்ணன் சொன்னார், இந்த மாதிரி வந்து அவரோட விவாதத்துக்கு அப்புறம் நிறைய பேர் இதை வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. இப்போ அதுதான் மெயின். அப்போ அப்படியே இருக்கும்போது அப்போ என்ன, நீங்கள் கொடுங்க, நாங்கள் வந்து செலவு பண்ணுறோம், அவங்ககிட்ட பணம் இருக்குது, செலவு பண்ணுறது தயாராக இருக்குது. அப்போது வந்து என்ன பண்ணால், இப்படி ஒரு அரசியலை வந்து காய் நகர்த்தல வந்து ஆதவ் அர்ஜுனா இறங்கியிருக்க. சரி, இந்த விஷயம் திருமாவளவனுக்கு தெரியாம தெரியும்.
தெரியாதுன்னு சொல்லலாம். இப்போ அவரு தெரியும், அவருக்கு 100% திருமாவளவனுக்கு தெரியும். அண்ணன் வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா, திருமாவளவன் பொறுத்தவரையிலும் என்னுடைய பார்வையில் 2 கருணாநிதிக்கு சமமான நபர் அவர். அரசியல் காய் நகர்த்தல்.
ரெண்டு கருணாநிதிக்கு சமமானவர்.
2, ஒரு கருணாநிதியே தமிழ்நாடு தாங்கன்னா 2 கருணாநிதி தான் பார்த்துங்களேன், புரியுதுங்களா? 2 கலைஞருக்கு சமம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் திருமாவளவன் அண்ணன் என்ன நினைக்கிறேன்னு சொன்னால், இப்போ சட்டமன்ற தேர்தல் 26 வருது. நம்ம திமுக கூட்டணியில் இருந்ததுன்னா கடந்த முறை கொடுத்த 6 தொகுதி தான் நமக்கு கொடுப்பாங்க. அதுக்கு மேலே ஒரு சீட்டு கூட கொடுக்காது. கேட்டால் என்ன சொல்லுவாங்க, காங்கிரஸுக்கு கொடுக்கணும், இது கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு கொடுக்கணும், முஸ்லீம் அமைப்புகளுக்கு கொடுக்கணும், மதிமுக கொடுக்கணும், இவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும், எப்படி உங்களை நீங்கள் கேட்குறீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி நையாண்டி நக்கல் அடித்து என்ன பண்ணுவாங்க, துரைமுருகன் மாரி ஆட்கள் வச்சு இவங்களை வந்து மட்டப்படுத்துவாங்க. அந்த நேரத்தில் வந்து இவங்க விலகுனாங்கன்னா சீட்டுக்காக தான் விலகுனாங்கன்ற மாதிரி ஒரு பொருளாக இதாகிடும், விவாத பொருளாயிடும். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், இப்போவே அந்த பிரச்சாரத்தை உருவாக்குறாரு. யாரு? திருமாவளவன் உருவாக்குறாரு. ஃபர்ஸ்ட்டு வந்து மது ஒழிப்பு மாநாடு. அந்த மது ஒழிப்பு மாநாடுன்னு சொன்னால் தமிழக அரசு நினைச்சா மது ஒழிப்பு ஒரே நாளில் பண்ணிடலாம்ல. அப்போது செய்தியாளர் கேட்குறாங்க, என்னங்க அதிமுகவை கூப்பிடுங்களான்னு. அப்போ இவர் என்ன சொல்லியிருக்கணும், நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கோம், அதிமுக எப்படி வரும், அதனால கூப்பிட முடியாதுங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, நாங்கள் அதிமுக இல்லை எல்லா அரசியல் கட்சியும் கூப்பிடுவோம் அப்படின்றாரு. அது பொது வெளியில் பயங்கர விவாத பொருளாக போகுது. நல்லா புரிஞ்சுக்கணும். இதுதான் திருமாவளவன்.
கண்டிப்பா நீங்க ரெண்டு கருணாநிதினு சொல்றதோட அர்த்தம் நீங்க பேசுறப்ப தெரியுது.
இதுதான் அது ஒரு மிகப்பெரிய விவாத பொருள். திடீர்னு நம்ம அவசர அவசரமாக திமுகவுக்கு கொஞ்சம் உணர்ந்துட்டேன், என்னடா ரூட் வேற மாதிரியா போகுது. 2015 மக்கள் நல கூட்டணி மூலியமா எப்படி இவர் விலகி உடனே கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் கூட்டணியிலேருந்து விலக்கி எடுத்து போய் தனியாக நின்னாங்களோ அந்த மாதிரி ஒரு சூழல் உருவாயிட போகுதுன்னு தான் அவர் என்ன பண்ணுறாரு, திடீர்னு குதிக்கிறார். யார்? முதல்வர் வந்து கூப்பிட்டு வச்சு பேசணும்னு என்ன பண்ணுறாரு, அப்படியே டேன் you turn மாறிடுறாரு. என்னன்னு, மது ஒழிப்பு மாநாட்டில் திமுகவும் கலந்துக்குதுன்றார். திமுக எப்படி கலந்துக்கணும்? ஒரு நாள் நினைச்சா ஒரே நாளில் கையெழுத்து போடலாம். கையெழுத்து போட்டால் மது ஒழிப்பு முடிஞ்சிச்சு, இருக்கா இல்லைங்களா?
கண்டிப்பா.
ஆனால் முதல்வர் சந்திச்சுட்டு வந்து என்ன சொல்றாரு, மது ஒழிப்பு என்பது தேசிய அளவிலான பிரச்சனை, அகில இந்திய அளவுக்கு மது ஒழிப்பு போராட்டத்தை முன்வைக்கிறோம் அப்படின்ட்டார். இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களோ அரசியல் தெரிஞ்சவங்களோ இதெல்லாம் அவருடைய பேச்சுக்கள், அவருடைய ஆழமான கருத்துக்கள் வந்து புரியாமல் இல்லை, எல்லாருக்கும் புரியுது. இவர் திட்டமிட்டு கேம் பண்ணுறாரு அப்படின்னு அண்ணன் வந்து திட்டமிட்டு பண்ணுறாரு. அதே மாதிரி தான் என்ன பண்ணுறாரு, இப்போது அந்த ஆனந்த விகடன் குரூப்பில் ஆசிரியர் என்ன சொல்கிறார், பேசும்போது சொல்கிறார், இந்த எல்லோருக்குமான அம்பேத்கர், என்ன அம்பேத்கர் எல்லோருக்குமானவர் என்ற இந்த புத்தக தொகுப்பில் இதில் வரக்கூடிய கட்டுரைகள் எல்லாமே விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் சொன்ன நபர்கள்கிட்ட தான் நாங்கள் கட்டுரையே வாங்கினோம், வேறு யார்கிட்டையும் கட்டுரை வாங்கலைன்றார்.
அப்போ அந்த புத்தகத்தினுடைய முழு வடிவமே இவர் தான் கொடுத்துருக்காரு, அண்ணன் தான் கொடுத்துருக்காரு. அவரே என்ன சொல்றாருன்னா, ஆதவ் அர்ஜுனா வந்து ஃபஸ்ட்டு நான் போகணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் சொன்னேன் நீங்கள் போங்கன்னு சொன்னேன். நான் தான் சொன்னேன் போங்கன்னு. ஆனால் பேசிட்டு கூட பேசிட்டார், அரசியல் பேசி கூட பேச அப்படின்னு நழுவுறாரு. மற்றபடி போனேன். சரி, அவர் பேசிட்டாருன்றதுக்காக 6 மாதம் இடைக்காலமாக நீக்கிறாங்க. இடைக்கால நீக்கம் என்பது ஒரு கேளிக்கையான ஒரு விஷயம். ஆனால் இடைக்காலமாக நீக்கிட்டாங்க அப்படின்றாரு. நீக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த கட்டமாக அந்த செய்தியாளர் மத்தியில் என்ன சொல்கிறேன்னா, விஜய்க்கும் எனக்கும் எந்த பகையும் இல்லை. நல்லா புரியுது. விஜய்க்கும் எனக்கும் எந்த பகையும் இல்லை. விடுதலை சிறுத்தைக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் எந்த முரண்பாடும் இல்லை. புரியுதுங்களா? அப்போ விஜய்க்கும் எனக்கு எந்த பகையும் இல்லைன்னு சொன்னால், விஜய் மாநாட்டில் அந்த புத்தக வெளியீடு விஷயத்தை பேசும்போது திமுகவுக்கு எதிராக தான் பேசினாப்புல, பேசினாரா இல்லையா? அப்போ அதை ஆமோதிக்கிறாரா, வரவேற்கிறாரா திருமாவளவன்? அப்போ என்னன்னு சொன்னால், ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுத்திருக்க மாட்டேன், இருந்தாலும் என் கட்சியில் வந்து 2ஆம் 3ஆம் கட்ட தலைவருக்கு மத்தியில் ஒரு அதிருப்தி ஆயிடுச்சு. புரியுதுங்களா? அந்த அதிருப்தி அதிகமாகி ஒரு காலம் அது திமுக உள்ள பூந்து ஏன்னா கொலைப்படி போடுவாங்கன்றதுக்காகத்தான் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான் இந்த ஒரு இடைக்கால பதவி நீக்கம்.
ஸோ அதை தான் அதை வந்து செஞ்சிருக்காங்க. அதாவது திருமாவளவன் வந்து ஒரு, நான் உங்ககிட்ட இந்த கேள்வி தான் முன்வைக்கணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, ஒரு திட்டமிட்ட அரசியல் வந்து ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லை இயல்பு அரசியல் மக்களுக்கான அரசியல் ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்களா? இப்போ நீங்க சொல்ற அடிப்படையில பார்த்தா திருமாவளவன் வந்து திட்டமிட்டு ஒரு சில நகர்வுகள் வந்து நடத்துறாரு. ஏன்னா இந்த பக்கம் வந்து நீங்க சொன்ன மாதிரி
இல்லை, 26 சட்டமன்ற தேர்தலில் திமுக கிட்ட வலியுறுத்துற, எனக்கு டிமாண்டு நிறைய இருக்குப்பா, நீங்கள் வந்து நான் சொல்கிறது கேட்பீங்களா இல்லை நான் சொல்கிறது கேட்க மாட்டீங்களா? அதுக்கு இப்போ தெரிந்து நான் உங்களுக்கு மறைமுகமாக நான் ஒரு எச்சரிக்கை விடுறேன் அப்படின்றது தான் அர்த்தம் எனக்கு.
அதே சமயம் நீங்க
ஏன்னா இப்போ கடந்த முறை வந்து 6 சீட்டு வாங்கிட்டு நின்ன காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, எதிர்த்தரப்பு வலுவான கூட்டணி இல்லை திருமாவளவனுக்கு. எதிர்த்தரப்புல வந்து ஏன்னு சொன்னால் அதிமுக வந்து பாஜக கூட கூட்டணி வச்சுட்டாங்க, பாஜக கூட போக முடியாது இவரால். புரியுதுங்களா?
கண்டிப்பா
போக முடியாது. அப்போ திமுக விட்டால் வழி இல்லை. அதனால நான் 6 தொகுதி வாங்கிட்டே நின்ட்டாரு. புரியுதுங்களா உங்களுக்கு? நின்ட்டாரு. ஆனால் இந்த முறை நீங்கள் என்ன பண்ணுவாங்க, திமுக வந்து ஒரு சீட்டு கூட அதிகப்படுத்தாது, அதே 6 தொகுதி தான் கொடுப்பாங்க. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு கேம் ஆடுறாரு, பொலிட்டிக்கல் கேம். அதுதான் அந்த மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு ப்ளஸ் ஆதவ் அர்ஜுனா வச்சு காய் நகர்த்து, வேற எதுவுமே இல்லை.
ஸோ நீங்க சொன்னது அடிப்படையிலே பார்த்தா ஒரு மினிமம் ஒரு 2 வாரமாவே அந்த விசிகாவாகட்டும், ஆதவ் அர்ஜுனா ஆகட்டும், திருமாவளவன் இவங்களை பத்தி மட்டும்தான் வந்து பேசுறாங்க. இதுதான் அவங்க திட்டமிட்டு அதை தான் நம்ம முன்னெடுத்து இதை தான் பண்ண போறோம் அப்படின்றது கரெக்டான நோக்கத்தோடு இப்ப நகர்த்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க?
100 விழுக்காடு அப்படிதான், வேற ஒன்றுமே இல்லை. ஆதவ் அர்ஜுனா வந்து திருமாவளவன் விட மாட்டார், நானும் சொல்கிறேன்.
ஆனா திருப்பி இணைவாங்கன்னு நினைக்கிறீங்க 6 மாசம் கழிச்சு?
நிச்சயம் இணைவார்.
இப்போ ஒரு கால் ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்காம இருந்தால், இரண்டாம் கட்ட தலைவர் என்ன ஆல்வி ஷானவாசோ அல்ல வன்னியரசோ இல்லை ரவிக்குமாரோ இதேமாரி வந்து எதனா ஒன்று எடக்கு முடக்கா பேசுவாங்க. பேசும்போது ஏன் அப்படி பேசுனீங்கன்னு அவரால் கேட்க முடியாது. கேட்டாங்கன்னு வச்சுக்கலாம், அப்போ சொல்லுவாங்க, ஆதவ் அர்ஜுனா பேசினா கம்முன்னு இருந்துட்டீங்க, நாங்கள் பேசினா மட்டும் கேட்குறீங்கன்னு வருமா? வராதா?
கண்டிப்பா.
அப்போது அதுக்காக ஒரு ஃபார்மாலிட்டிக்காச்சும் வந்து என்ன பண்ணோம், இப்போ வந்து நம்ம வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு எடுக்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை, சிம்பிள் லாஜிக்.
ஆனா திருப்பி போய் ஆதவ் அர்ஜுனா வந்து திருமாவளவனோட சேர்றது வந்து பலம் குறைவுன்னு தானே அர்த்தம். ஏன்னா இப்போ ஒருத்தவங்க வந்து உங்க தலைமைக்கு கீழே ஒருத்தவங்க வந்து பேசியிருக்காங்க.
இல்லை, நானும் சொல்றேன், ஆதவ அர்ஜுனாவே அறிக்கையில தெளிவாக கொடுத்துருக்காங்க. நான் திருமாவளவனுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்காகத்தான் நான் வந்து இணைஞ்சேன், நான் இப்பவும் அவருடைய கரத்தை வலுப்படுத்திட்டு தான் இருக்கேன் அப்படின்றத திரும்ப திரும்ப சொல்றாரு. நீங்க இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்.
ஆனா சாதாரண ஒரு அடிப்படை தொண்டனோட மனநிலை எப்படி இருக்கலாம்னா, மேபி வந்து இவங்க தலைமையோட பேச்சு கேட்காம இவர் வந்து செயல்பட்டு இருக்காரு, அதனால இடைக்கால தடை வந்து நீக்கி இருக்கீங்க. திருப்பியும் அவர் அரசியல்ல வந்தா திருப்பி அதை தானே செய்வாரு, அப்புறம் ஏன் அவங்களை சேர்த்துக்கிறீங்கன்றது ஒரு அடிப்படை தொண்டனோட கேள்வியா இருக்கலாம்.
அந்த கேள்வி வரும், எப்பவுமே கேள்வி வந்து வரும், அதுக்கு பதிலும் வரும், அது வேற விஷயம். என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ப தற்காலிகமாக இடைநீக்கம் பண்ணியிருக்காங்க. மனசார பண்ணல. மனசார பண்ணிருந்தா அடுத்த நாளே அவர் பதவி நீக்கம்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். புரியுதுங்களா? இப்போ திமுக வந்து சும்மா விடுமா? ஒரு காலில் இவர் நீக்காம இருந்து அமைதியாக இருந்திருந்தாருன்னா திமுக சும்மா இருக்காது உள்ளுக்குள்ள. ஏன்னா திமுக வந்து பயங்கரமான ஆள் அந்த விஷயத்துல. அவங்க இப்போ ஆக்ஸ்போர்ட்ல போய் பயிற்சி எடுத்துட்டு வந்திருக்காங்க, படிச்சுட்டு வந்திருக்காங்க. இது பிரிக்கிறது, கட்சியை பிரிக்கிறது, கட்சியை உடைக்கிறது, கட்சியை நாசமாக்குறது. இப்போ seeman ஒன்றும் இல்லை, அவரையே இந்த பாடுபடுத்துறானுங்களா இல்லை? பிஜேபி கூட சேர்ந்துருவார். ஏன்னா அது BJP B team C team A ஏன்னு சொன்னால் அந்த சிறுபான்மை ஒடுக்கப்பட்ட மக்கள் ஓட்டு எக்காரணம் கொண்டு அந்த பக்கம் போயிடக்கூடாது. அதுதான் ப்ளஸ் பாயிண்ட்டு திமுக. அது போயிடக்கூடாது. அந்த விஷயத்துக்காக ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்களா இல்லையா சொல்லுங்க. அப்போ அந்த ரவுண்டு கட்டி அடிக்கும்போது அப்போ திருமாவளவனை விட்டுருவாங்களா? அப்போ இரண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விலக்கி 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 அவங்ககிட்ட மீடியா இருக்குது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாமே இருக்குது. அது எப்படி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துவாங்கன்னா, திருமாவளவன் கூடாரம் காலியாயிடுச்சு. ஆனால் காலியாக போவதில்லை, திருமாவளவன் பின்னாடி தான் அந்த கூட்டம் இருக்குது. அது 100%. இந்த ரெண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர்கள் விலகுனாங்கன்னா அவங்க கூட அவங்க நிழல் கூட போகாது மேபி எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த விடுதலை சிறுத்தை கட்சியே வந்து அண்ணன் திருமாவளவன் மீது தான் நம்பிக்கையோட இருக்குது அந்த தொண்டர்கள், புரியுதுங்களா? பட் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மீடியாவில் இப்போ seeman கட்சியில் பாருங்க, வேற வேலையே இல்லையா, சன் டிவிக்கு தலைப்பு செய்தியாக போடுறாங்க பாருங்க. மாவட்ட செயலாளர் நாம் தமிழர் கட்சி மாவட்ட செயலாளர் விலகல் அப்படின்னு போடுறாங்க பாருங்க, தலைப்பு செய்தியாக போடுறாங்க. போறானா இல்லையா? அது என்னன்னு சொன்னால் நாம் தமிழர் கட்சி கூடாரமாக காலியாகுது.
அந்த மாதிரி ஒரு தப்பான வதந்தியை இப்ப இருக்கிற சோசியல் மீடியா மக்களுக்குள்ள பரப்புறதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
இது எல்லாமே நடக்கும். அப்போ திருமாவளவன் வந்து உணர்றாரு, இப்போ நம்ம ஏதாவது ஒன்று பண்ணோம்னு சொன்னால் திமுக வந்து உள்ளுக்குள்ளவே நம்ம கட்சியை அழிக்க பார்ப்பான்.
ம். ம். ம்.
அதனால நம்ம இப்போ எதுவும் வாயை திறக்கக்கூடாது.
ம்.
இப்போ வந்து ஆதவ அர்ஜுனாவை இடைக்காலமாக நீக்கிடுவோம். ஒரு 6 மாதம், 6 மாதம் முடியும், அதுக்குள்ளே தேர்தல் நெருங்கிடும்.
ம்.
தேர்தல் நெருங்கும் நேரத்தில் நம்ம கேம் ஆரம்பிப்போம் மறுபடியும் அப்படின்றத ஒரு திட்டத்தினுடைய வெளிப்பாடாக தான் என்னுடைய தனிப்பட்ட பார்வைக்கு தெரியும்.
ம். ம். கண்டிப்பா சார். அதாவது அரசியல் சம்பந்தமான நல்ல நிறைய கருத்துக்களை சொன்னதுக்கு மிக்க நன்றி சார்.